வணக்கங்க. இன்னைக்கு காணொலியில் நம்ம பார்க்க போகிறது வந்து பாலியல் கல்வி, ஆங்கிலத்தில் செக்ஸ் எஜுகேஷன் சொல்லுவோம். நிறுத்துங்க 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 அப்படின்னு சொன்னோன்னையும் நிறைய பேர் என்னடா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வருது இல்லைங்களா? இதை பற்றி நான் கொஞ்ச நாள் கழித்து பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னென்னு தெரில, உள்ளுணர்வு என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை வந்து எனக்கு வந்து சேரக்கூடிய செய்திகளோ இல்லை வந்து முகநூல் பக்கத்துலேயோ இல்லை வந்து சோஷியல் மீடியாவில் நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்களோ இல்லைன்னா இது பேசு அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு. சரி, அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு. இந்த பாலியல் கல்வி அப்படின்னு சொல்லும்போதே தமிழில் அதை பார்த்துக்கலான்னு வைங்களேன். பால் கூட்டல் இயல் கூட்டல் கல்வி. பால் இயல் கல்வி. பால் ஆண் பால் பெண் பால், இயல் அவங்களுடைய இயல்பான வாழ்க்கை, சரிங்களா? இது கூட கல்வி. இந்த மூணு சேர்ந்துன்னா பாலியல் கல்வி, செக்ஸ் எஜுகேஷன் சொல்லிட்டு இதைத்தான் வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அப்படின்னு சொன்ன உடனேயுமே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ என்ன என்ன நிறுத்து நிறுத்து, என்ன பண்ணுற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டோம். இந்த ஒரு சூழ்நிலை தான் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஒரு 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 எம்டினஸ் ஃபீல் ஆகுது. அந்த எம்டினஸை வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து அது என்னன்றதை ஒரு புரிதலுக்கு கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியாக போகும். எம்டினஸ்லேருந்து இது வந்து குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரை எல்லாத்துக்குமே இது தேவை. யார் சொல்லிக் கொடுக்குறாங்க, எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பெரியவர்கள்னு ஏன் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு உதாரணத்துக்கு பெண்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதவிடாய் முடிகிற சமயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் மெனோஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தவங்க வந்து அந்த மாற்றத்தை வந்து என்ன மாதிரிலாம் கொண்டு வரலாம். இது மிகப்பெரிய ஒரு கடலுங்க. இந்த கடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும், குழந்தைகள்லேருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதை பற்றி ஒரு விஷயம் கூட நம்ம சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம அதை பற்றி எது ஒரு விஷயம் கூட சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. சொல்லிக் கொடுக்காம அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அப்படி ஒரு பேரை கேட்டாவே தப்புன்னு சொல்லி கொடுத்து வளர்த்த ஆரம்பிச்சோம். இல்லை இல்லை என்ன விஷயம் அப்படின்னு ஒரு பேர் வந்ததுனாவே தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம ஒரு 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 பிம்பத்தை உண்டாக்கிட்டோம். அப்போது இது கியூரியாசிட்டி தான். அப்போ இல்லை இல்லை அப்படின்னு குழந்தைகிட்ட எடுத்து வச்சு நீங்கள் மறைச்சி வச்சு மறைச்சி வச்சு அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா நம்ம மனசுக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஏதுன்னு குரு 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 குருன்னு ஒரு ஒரு உறுத்தல் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த ஒரு வெற்று இடத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்று இடத்துக்குள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏய் அதை பற்றி பேசாத பண்ணாத அப்படின்ற ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சரியான வழிநடத்துதல் இல்லாமல் அந்த அழுத்தம் டமால்னு வெடிக்குது. வெடிக்கும் பொழுது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் நடக்குது. ஒரு சில இடத்துல வெடிச்சிடலாம், ஒரு சில இடத்துல அப்படியே கசியலாம். இதனால வந்து அவங்களுடைய வாழ்வியலில் பிரச்சனை வர்றது வந்து நிறைய பேர்த்துக்கு வருது. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லிட்டேன், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஏன் குழந்தைங்கள் அப்படின்னா ரொம்ப நாள் முன்னாடி ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கல்வி வேணும், ஆனால் காமம் இல்லாமல் வேணும் அப்படின்னு. அப்போ குழந்தைங்களை சொல்லிக் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு அந்த ஒரு அறிகுறி வராது. அந்த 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 ஒரு ஈர்ப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயல்பு நிலைக்கு தான் வரும். அப்போது இந்த ஒரு இதை யார் கொடுக்குறாங்க? அப்போது நண்பருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதை கடைசிக்கு வந்து அந்த அனுபவம் இல்லாத நண்பர்கள் வந்து இதை வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இணையதளம் வந்து அதை வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த வழி நடத்துதல் யார்? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அந்த இடத்துல ஏன் ஒரு வெற்றிடத்தை கொடுக்கணும்? ஆரம்பத்திலிருந்தே வந்து அது சொல்லி வளர்த்திக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அண்மையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆடோ மாடோ பயிராகிறதுக்கு இருக்கு. அப்போ அதுக்கு வந்து கெடாய்க்கோ காளைக்கோ கூட்டிகிட்டு போகும்போது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ அந்த கேள்வி வரும் பொழுது நம்ம வந்து இப்படி தானப்பா இப்படி தான் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இல்லை, அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். அப்போ அந்த இடத்துல காலி இல்லை. இதே நகரப்புறம்ல வந்து வாழக்கூடிய ஒரு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெற்றிடம் வெற்றிடமாகவே இருக்குது. யார் வந்து இப்படி ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா எது வந்து மூலாதாரம், என்ன நடக்குது, நம்மளுடைய சுழற்சி என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாமல் போயிடுது. அப்போ இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யார் சொல்லிக் கொடுக்கணும்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள். பெற்றோர்கள் தான் குழந்தைங்களுடைய கதாநாதன் கதாநாயகி. அவங்க சரியாக சித்தரிக்கப்பட வேண்டியது அவங்க கையில் தான் அந்த கிளச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஹோல்டு இருக்குது, அவங்க தான் இருக்குது. அப்போது இந்த பெற்றோர்கள் அந்தந்த சமயத்துக்கு அதை சொல்லி கொடுத்துடணும். அப்போது என்னன்றதை சொல்லி கொடுத்துடணும். முதலே சொன்ன மாதிரி அது காமம் இல்லாமல் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வெற்றிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பிட்டே வரும், நிரம்பிட்டே வரும். ஒரு குறிப்பிட்ட தூரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறதுங்க, ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் யாரை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு காணொலியில் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது உலகமே வந்து அதுக்கு பின்னாடி தான் ஓடுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் போயிடுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செயலெல்லாம் செய்கிறதெல்லாம் சரிதான், செயல்லாம் நடக்குது சரிங்க. ஆனால் வந்து அதனுடைய விளைவு நமக்கு தேவையில்லை, அதனுடைய நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் நமக்கு தேவையில்லை. அந்த செயல் நடந்தால் சரி, அந்த செயல் நடக்கிறதே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்ற அளவுக்கு வந்து இன்றைக்கி நம்ம மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டோம். சரி, இதை சொல்லும் பொழுது வந்து நடுத்தர மக்களுக்கு இது தேவை அப்படிங்கிறது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனைக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். திருமணமாகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு 4 ஆண்டு காலம் இருக்கும். 4 ஆண்டு காலமாக வந்து அவங்களுக்கு வந்து மகட்பேறு குழந்தை செல்வம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது அந்த இயல்பாக ஒரு விஷயங்கள் எல்லாமே நான் கேட்கும் பொழுது அவங்களே அவங்களுக்கு தெரியல, இது யார் சொல்லி கொடுத்துருக்கணும், எப்போ எது நடக்குதுன்னு. ஆடுகளோ மாடுகளோ எல்லா சமயம் வந்து அதனுடைய இனச்சேர்க்கைக்கு வந்துருமா, அது வந்து பார்த்து எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து ஒரு விலங்குகளுடைய கோட்பாடு அதுதானே. மனிதன் வந்து அந்த விலங்கு கோட்பாடுலேருந்து வெளியில வந்துடுறான். அவனுக்கு வந்து அந்த விலங்கா இருக்கக்கூடிய தகுதியே இல்லாமல் போயிடுது. எப்போ என்ன நடக்குது, எப்போ என்ன பண்ணணுங்கிற ஒரு விஷயம் வந்துடுது. இது எல்லாம் போக இந்த இணையதளம் நம்மளை வந்து வழி நடத்துறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, டெக்னாலஜி எல்லாம் மூலமாக நிறைய தப்பான ஒரு பிம்பம் வந்துடுது, நிறைய சந்தேகம் வருது அவங்களுக்கு. ஐயோ என்னால் அவ்வளோ நேரமாக இல்லை, இதை அப்படி இல்லைன்னா இல்லை, எனக்கு நான் பார்க்குறதெல்லாம் அவ்வளோ நேரமாக போயிடுதே அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பதட்டம், ஒரு பயம், நான் இயல்பாக இருக்கிறேன்னா நான் சரியானதா இருக்குதா அப்படிங்கிற ஒரு பயம், எல்லாத்துக்குமே ஒரு பயம் வந்துடுதுங்க. அப்போது இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கடல். அப்போது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்குலேருந்தே அது இது இப்படிதாம்மா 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 அப்படின்னு அந்த சுழற்சியை சொல்லி கொடுத்துடணும். கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா அப்படிங்கிற அந்த ஒரு சுழற்சியை நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, கோழி எது, எது முதல்ல வந்தது, எது முட்டை வந்தது, எது கோழி வந்தது அப்படிங்கிற அந்த சுழற்சி தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். அந்த சிறு வயதிலேயே வந்து அந்த காமம் இல்லாமல் அவங்க அதை தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இது ஒரே சமயத்தில் வந்து இது வழி நடத்த தெரியாமல் நண்பர் கூட்டம் வழி நடத்துவதோ அல்ல இணையதளம் வழி நடத்துவதோ இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்க. என்ன இயல்பு என்ன நிதர்சனம்னு கிடையாது. ஒப்பீனியன் வேற, ஃபேக்ட் வேற. இன்னைக்கு வந்து ஒளிநாடா நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னா இப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் வேண்டாம், இப்போ நடுவில் 4 தாட்டி நான் கட் பண்ணிட்டு திருப்பி டேக் போகலாம் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? தெரியும். இது எது உண்மையாக நடந்திருக்குன்னு எப்படி தெரியும்? லைவ்ல எப்படி போகுது அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அப்போ இது தெரியாது. அப்போ இது மாதிரியான ஒரு தவறுதலான ஒரு பிம்பம் வந்து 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 நம்ம வந்து ஒரு விலங்கு கோட்பாடுன்னு வச்சோம். முதல்ல விலங்கு கோட்பாடுன்னு சொன்னேன் இல்லைங்களா? நம்ம வந்து அறிவியலில் வந்து படிக்கும் பொழுது, குழந்தைங்கள்லாம் படிக்கும்போது உண்றதுக்கான உணவு, இருக்கிறதுக்கான இடம், இது ரெண்டும் நல்லா இருந்தது அப்படின்னா மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இனச்சேர்க்கைக்கு போயிடும். இனச்சேர்க்கைக்கு போய் அதனுடைய அடுத்த தலைமுறையை எடுத்துகிட்டு போயிடும். அப்போ அடுத்த தலைமுறையை அந்த இந்த பூமிக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சுழற்சி இல்லைங்களா? தயவு செய்து உங்கள் வீட்டில் சிறு வயது குழந்தைகளாக இருக்காங்க அப்படிங்கும்போது அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருங்க. சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டோன்னு ஒரே முட்டை எல்லாத்தையும் கொண்டு வந்து சொல்லிடக்கூடாது. அவங்க என்ன தகுதியில் இருக்காங்க, அந்த தகுதிக்கு என்ன சொல்லணும், நம்ம அதை சொல்லிக் கொடுக்குறோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுத்தா நல்லா இருக்கும். அவங்களுக்கு அங்கே ஒரு வெற்றிடம் இருக்காது. வெற்றிடத்துக்குள்ளார வந்து பார்த்தோன்னா, ஏய் நீ அதை பண்ணாத, அப்படி பண்ணாத, இப்படி அதை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி நினைக்காத அப்படின்னு சொல்லும்போது ஒரு கியூரியாசிட்டி தான். அந்த கியூரியாசிட்டி, இது என்ன இது என்ன இது என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருமே சொல்லிக் கொடுக்கல. உற்றார் உறவினர் அதுக்கு கூட்டு குடும்பத்தில் இருந்தாங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளார அவங்களுடைய சம வயசு குழந்தைங்கள இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சம வயசு குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடி ஆடி விளையாடுறாங்களா, இல்லை அந்த பருவத்துக்கான ஒரு உடல் உழைப்பு அவங்க கிட்ட இருக்கா அப்படின்னா பெரிய உடல் உழைப்பு இல்லை. அப்போ உடல் உழைப்பு இல்லை, அந்த காலத்து ஆட்கள் மாதிரியான உடல் உழைப்பு இன்னைக்கு இருக்கவங்க கிட்ட கிடையாது. ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியை மட்டும் வந்து ஒரு பிரதானமாக வச்சு எடுத்துகிட்டு போய் அதையும் வந்து அவங்க ஒரு தப்பான ஒரு உதாரணத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சு அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் இதுவானதுக்கப்புறம் எனக்கு வந்து விளைவு வேண்டாம்.
அப்போது அவங்க விளைவு வேணும்னு நினச்சி போகும்பொழுது அவங்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ அந்த சுழற்சியில் நம்ம சம்பாரிச்செல்லாம் முடிச்சிடுறோம். சம்பாரிச்சு முடிச்சு திரும்பி பார்த்து நமக்கான செல்வங்கள் ஒரு சில இடத்துல வந்து இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய வணிகமாக போயிட்டு இல்லைங்களா? அந்த இயல்பு, அந்த மனிதன், அந்த விலங்கு கோட்பாடு, அவனுடைய விலங்கு, நம்ம ஒரு விலங்குல இருந்து, நம்ம ஒரு விலங்கு தான் இல்லைங்களா? அதில் மாற்றம் ஒன்றும் இல்லை. அந்த விலங்கா இருந்து நம்ம வெளியில அதனுடைய விலங்கு என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்தே வெளியில வந்துடுறோம். பணப்பொருளாதாரம், பணத்துக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிடுறோம். சரி, அது ஒரு வகை. அது ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய இடத்துல நீங்கள் வந்து நிறைய சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விரலுக்குடைய வீக்கத்தை விட பெரிய வீக்கமாக இருந்ததுன்னா அது எப்படியாவது செலவு பண்ணணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு தப்ப நிறையான விஷயங்களை இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறதுங்க, சினிமா துறையோ இதெல்லாம் எடுத்து நேற்று தான் அதுதான் எனக்கு பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்தது. அப்போ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் வராங்க, அரசியல்வாதிகளோ சினிமாவோ எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வந்துடுது. இதெல்லாம் வந்து நின்று எங்கே போயிருதுன்னா அந்த ஒரு வெற்றிடம், அது நிறைவடையாத ஒரு விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போகும் பொழுது தான் வந்து இந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அப்போது அந்த வெற்றிடத்தை வந்து கொடுக்கக்கூடிய அந்தந்த சமயத்துக்கு அவங்கவுங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி சிறு வயதிலிருந்து எந்தெந்த வயதுக்கு எது வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்கவுங்க பெற்றோர்கள் தயவு செய்து கொஞ்சம் முடிவு பண்ணி என்னென்ன இது பண்ணணும் அப்படின்னு ஆண் பிள்ளைகளுக்கோ பெண் பிள்ளைகளுக்கோ உடம்பு சுத்தம் பண்ணுறதுலேருந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து சுத்தம் பண்ணுறதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நான்லாம் ஓரளவுக்கு வந்து பெருசானோடனே எனக்கு வந்து இந்த ஷேவ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதை கூட பாருங்கள், ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரு இதுன்னு மனசில் நம்மள ஒரு பிம்பத்துக்கு இது பண்ணிட்டோம், சிரைக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த அப்படின்னு சொன்னால் அது கெட்ட வார்த்தைங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிடுது. தமிழ் மேலே இருக்கக்கூடிய ஒரு இதையே வந்து நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கிறோம். அதை வந்து யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இது மாதிரியான விஷயங்களை அந்தந்த சமயத்துக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, நம்ம பக்கத்தில் நின்று அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும். தோளுக்கு மேலே போச்சுன்னா தோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. தோளுக்கு மேலே போன தோழனுக்கு ஒரு தோழன் என்ன அளவுக்கு நின்று எதையை சொல்லிக் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு பெற்றோராக நின்று செஞ்சு கொடுக்கும் பொழுது நம்ம பெற்றோர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் நல்லா இருக்கும். நம்ம மிகச்சரியான ஒரு விஷயத்துல நம்ம குழந்தைகளை வழி நடத்திட்டு போகிறோன்னு இருக்கும். அவங்களுடைய அடுத்த சந்ததி இயல்பாக வர்றதுக்கும் அந்த அடுத்த சந்ததியை நல்லா வளர்த்துறதுக்கும் நம்ம ஒரு இயல்பான ஒரு வழி வகுத்து கொடுக்கணும். ஏன்னா இதை நான் இன்னும் வந்து நிறைய அதில் பேசிக்கிட்டே போகலாம். இதை பற்றி பேசலாம், அதை பற்றி பேசலாம், எதை பற்றி பேசுறது ஒரு குழப்பமாகவே இருக்குது. மிகப்பெரிய ஒரு உலகம். இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டுக்குட்டியோ கண்ணுக்குட்டியோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஒரு ஆட்டுக்குட்டி போட்டிருக்குதுங்க. ஒரு மாதம் கூட ஆகலை, குட்டியினுடைய வயசு ஒரு மாதம் கூட ஆகலை, இப்போவே அது வந்து தாண்டிக்கிட்டு தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிடாயினுடைய வேலை வந்து அது செய்ய ஆரம்பிக்குது அப்படின்னு. அப்போ அந்தந்த வயசில் அந்த இடத்துல அதுக்கு காமம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்க. அந்த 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 சமயத்துக்கு அது அங்கேருந்தே அது வந்து தன்னை வந்து பழக்கி கொண்டு இருக்கு. அப்போ அது வந்து சொல்லாமல் எதுவுமே வழி நடத்துறது இல்லாமல் போகுது. அதே மாதிரி தான் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வந்து அந்தந்த சமயத்துக்கு நம்ம அதை வந்து தெரிவிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து மூடி மூடி வைக்கும் பொழுது ஒரு வெற்றிடம் வந்து ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். அந்த ஏக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவிப்பை கொடுக்கும். இந்த ஏக்கமும் தவிப்பும் நிறைவடையாமல் அது என்ன என்னன்னு தெரிஞ்சு அது ஒரு நீளமாக போக போக சித்திரமும் கைப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடைச்சதுக்கப்புறமும் இல்லை இல்லை அது இன்னும் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை நோக்கி அதில் வந்து மனசு வந்து லயிக்காமல், அது மனசு வந்து அதில் வந்து பூரிக்காமல், மனசு அதை வந்து முழுமை அடையாமல், அது வந்து முழுமை இல்லைன்னு சொல்லி சொல்லி கொடுத்து அது அவ்வளோதான், முழுமை அவ்வளோதான். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஆடோ மாடோ ஒரு இனச்சேர்க்கைக்கு வந்து கெடாயோ காளையோ இது பண்ணும்போது இப்படி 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 அவ்வளோதான், வந்து சரியான இதெல்லாம் நின்றுதுன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய இணையதளங்கள் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை நேரத்தை இழுத்து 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 அவர்களுக்கே அவங்க மேலே வந்து எனக்கான ஒரு தன்மை இருக்கா, நான் சரியான ஆளாங்கிற ஒரு ஐயத்தை கொடுக்குது பார்த்தீங்களா. இது வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் போகிறதான் இந்த காரணம்னு நான் நினைக்கிறேன். அப்போ அப்பப்போ அதனுடைய வழிகாட்டுதல் எல்லாம் தெளிவாக நடக்கும் பொழுது உங்களுக்கு அது எல்லாமே வந்து தெளிவாக நடக்கும். அப்போது இந்த வழிகாட்டுதல் வந்து யார் யார் எப்பப்போ பண்ணுறாங்க, ஆரம்பத்திலேயே அதுக்கு தேவையான வழிகாட்டுதலை நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் இருக்காதுல்ல, இல்லைங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் உறவை வச்சுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய இணையதளங்கள்லாம் சொல்லி கொடுத்துருது. ஒரு நிமிஷத்துக்கு கீழே குறைவாக இருந்தவங்களுக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் நல்லா அருமையாக இருக்கு. இதை யார் சொல்லிக் கொடுக்குறா, என்னைக்கு என்ன பண்ணணுன்றதை யார் சொல்லி கொடுக்குறா? இல்லை, இணையதளத்தில் போகிறதில்ல. அப்போது அந்த ஏக்கமும் தவிப்பும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைவடையாத ஆசை பேயாக மாறுறாங்க, பிசாசாக மாறுறாங்கன்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளாரியே அது ஒரு பேயாவோ ஒரு பிசாசாவோ மாறிடுது. அப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து அந்தந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைவடையுது. முதல்லயே நான் உங்களுக்கு அந்த இது சொன்ன மாதிரி யாராக இருந்தாலும் அது ஒன்று தான். அந்த சுழற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைக்கட்டு நல்லா இருக்கும், அடுத்த தலைக்கட்டு நமக்கு வரணும். ஆனால் அதனுடைய விளைவு நமக்கு வேண்டாம், அந்த செயல் மட்டும்தான் நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் நம்ம இன்றைக்கி உலகம் ஓடுது. இது யார் நமக்கு வந்து இல்லை இல்லை அது தப்பு இதுதான் சரின்னு யார் சொல்லிக் கொடுப்பாங்க, எப்போ சொல்லி கொடுப்பாங்க? நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நண்பர்கள் இருந்தாங்க. நண்பர்கள் எந்த நண்பர்களுக்கு தெரியும், அவங்களே ஒரு குழப்பத்தில் தான் இருந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெற்றிடம் இருக்குதானுங்களே. அப்போ வெற்றிடம் இருந்தது அப்படின்னா அது சரியானதல்ல இல்லைங்களா? நிறைய பேர் வந்து பாதி பேர் வெளியில் சொல்கிறதுல, பாதி பேர் இல்லை பெரும்பகுதி பேர் வெளியில் சொல்கிறது இல்லை. அவங்களுக்கான சூழ்நிலை வரும்பொழுது ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போது அது மாறி போகும்போது அது சூழ்நிலை கைதிகளாக மாறிடுறாங்க.
அப்பப்போ அந்தந்த சமயத்துக்கு அது இவ்வளவு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டோம்னா, முளையிலே கிள்ளி எறின்னு சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் தப்பாக ஏதோ ஒன்று வருது. இப்போ ஒரு பூச்சி வருது அப்படின்னா கைக்களை எடுக்கிறோம், நம்ம தோட்டத்துலலாம் கைக்களை எடுக்கிறோம். ஒரு 1-2 பூச்சி தான் வருதுன்னா கைக்களையிலே முதலே சின்னதாக முளையிலே கிள்ளி எறிஞ்சிருவோம். அது மாதிரி வந்து அந்த ஒரு வெற்றிடம் கொடுக்காம அவங்கள அந்தந்த பருவத்துக்கு ஏற்பாற் போல் நம்ம வந்து அதுக்கான தேவையான ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம் அப்படிங்கும் பொழுது ஏன் வெற்றிடம் வருது, ஏன் அந்த இடத்துல ஒரு தவிப்பு வருது, என்ன வருது? மகிழ்ச்சி தான் இருக்கும் எப்பவுமே. அது அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதாங்கிற ஒரு விஷயம் வந்துடும். ஆனால் பேரை கேட்டாவே அதை பற்றி பேசாத, அது ஏன் படுற, அது தப்பு, அப்படி ஒரு பேர் வந்ததுனாவே அது தப்பு அப்படின்னு ஒரு கண்டிப்புக்கு நம்ம போகிறோமோ இல்லையா, அந்த கண்டிப்பு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி அதை தூண்டி தானே விடுது. யோசிங்க, எந்த இடத்துல யோசிங்க. இல்லை ஒரு விடலை பருவம் இருக்கக்கூடிய ஒரு வயசு, சரிங்க நான் இந்த அளவுக்கு பேசலைங்க, இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி பேசுகிறேன். பருவத்துக்கு வர்ற பெண்களுக்கு ஒரு சடங்கெல்லாம் பண்ணுறோம், வீட்டில் என்ன பண்ணணும் ஏது பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பருவத்துக்கு வர்ற ஆணுக்கு என்ன பண்ணுறாங்க, யார் சொல்லிக் கொடுக்குறா? பெண்ணுக்குமே இன்னைக்கு சரியான வழிகாட்டுதல் இருக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆணுக்கு யார் வழிகாட்டுதல் கொடுக்குறா, யார் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்க எப்போ பருவத்துக்கு வராங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியுது? அப்போ இது யார் அந்த இடத்துல நின்று இது பண்ணியிருக்கணும்? அப்போ ஏதோ ஒன்று அப்படின்னா வீட்டில் சொன்னால் கோவிச்சுக்குவாங்க, வீட்டில் சொன்னால் திட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே அடுத்ததுக்கு போகுது. அப்போ இந்த இடத்துல எந்த இடத்துல அன்பு கொடுக்கணுமோ அந்த இடத்துல அன்பு கொடுக்கணும், எந்த இடத்துல அரவணைக்கணுமோ அந்த இடத்துல அரவணைக்கணும், எந்த இடத்துல கண்டிப்பு இருக்கணுமோ அந்த இடத்துல கண்டிப்பு இருக்கணும். தேவையில்லாமல் அந்த இடத்துல கொண்டு போய் கண்டிப்பை வச்சிடுறோம் நம்ம. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அரவணைப்போட இவ்வளோ தானப்பா அப்படிதானப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா அந்த இடத்துல வந்து ஒரு மகிழ்ச்சி. எதாக இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளார அந்த கலந்துரையாடல் குழந்தைங்க கிட்டேயோ இல்லை பெரியவங்களோ, நான் ஏன் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த பாலியல் கல்விங்கிறது சிறார்களுக்கு மட்டுமல்ல, விடலை பருவத்தில் இருக்கவங்களுக்கு மட்டுமல்ல, திருமணமானவர்களுக்கு மட்டுமல்ல, இல்லை மூப்பேறினவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே இருக்குது. அந்தந்த சமயத்துக்கு அந்தந்த சமயத்துக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரணும். ஏன் நான் பெரியவங்களுக்கும் சொல்கிறேன்னா, இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஆங்கிலத்தில் சொன்னால் ரொம்ப நியூக்ளியர் ஃபேமிலி, நாங்கள் நியூக்ளியர் ஃபேமிலி, கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பொருளை நோக்கி ஓடணும் ஓடணும் ஓடணும், ஏதோ ஒரு இடத்துக்கு போய் நின்று, ஏதோ ஒரு இடங்கிறது இந்த ஊராக இருக்கலாம், வெளி ஊராக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளி நாடாக இருக்கலாம், கண்டமாக கூட இருக்கலாம். அப்போ அப்படின்னு போய் நின்று உங்களுக்கு வந்து பொருளை ஈட்டுறீங்க, சரி, ஈட்டி முடிக்கிறதுக்கு ஒரு இது விஷயம் வருது. இந்த மாதிரி ஒரு அந்தந்த சமயத்தில் அந்தந்த உங்கள் எல்லாருமே அந்தந்த சமயத்தை கடந்து கடந்து தானே வரோம். இதுதானே வாழ்க்கை இல்லைங்களா? அப்போ உங்களை யார் வழி நடத்துகிறா? எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்க முடியுமா? அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு இது வருதுல்ல, ஒரு முழுமை பெறது இல்லையே, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி முழுமை பெறாதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து சோதனை குழாய் குழந்தைகள் நிறைய வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. அப்போ நம்ம அந்த ஒரு முழுமைங்கிறது வந்து ஆதியிலிருந்து அங்கத்திலிருந்து எல்லாமே இவ்வளோதானுங்க இவ்வளோதானு சொல்லி கொடுத்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை ஒரு முழுமை பெறும். முழுமை பெறுச்சுன்னா தானே மகிழ்ச்சி வரும்.
யோசிங்க. நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. என்னன்னா அந்த ஒரு பேச்சை எடுத்தாவே அது தப்பு, அதை பற்றி பார்க்காத, ஏன் நீ அந்த பேச்சை எடுத்தா அது ஒரு மிகப்பெரிய குற்றமாக இல்லை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அது குற்றம் அல்ல. தேனுங்க, இந்த செடிகளில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் இனச்சேர்க்கை இருக்குங்க, சரிங்களா? அதுகளில் ஏதாவது இந்த மாதிரி இருக்குதுங்களா? அதுலேயே ஆண் பூ இருக்குது, பெண் பூ இருக்குது. மனம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இனச்சேர்க்கைக்கு கவர்தல் தான் வரும். வண்ணம் அப்படின்னா அதுலேயும் என்ன இருக்குது? அந்த வண்ணமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலர்கள் ஏன் வண்ணமாக இருக்குது, ஏன் மணமாக இருக்குது, ஏன் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது, இதுலேயும் இருக்குது. அதில் ஏதாவது வன்மம் இருக்குங்களா, ஏதாவது நடக்குதா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்கள் வந்து நம்ம வந்து அந்த ஒரு ஒரு வெற்றிடத்தை தான் வந்து வன்மமாக மாற்றுறோம். என்னுடைய கருத்துங்க, அது நீங்கள் எப்படி இது பண்ணாலும் சரி. அப்போ அந்த வெற்றிடம் வந்து செடிகளுக்கோ கொடிகளுக்கோ ஏங்க பாருங்க, இது எல்லாமே இனச்சேர்க்கை வந்து பாலியல் இனச்சேர்க்கையில் தான் போகுது, அதில் தான் விதை உற்பத்தி ஆகுது, அதுதான் எல்லாம் நடக்குது. அதில் என்ன இது நடக்குதுங்க? அது ஏதாவது சோதனை குழாய் மூலமாக ஏதாவது நடக்குதா? ஆமாம், ஒரு சிலவங்களாம் அறிஞர்கள்லாம் இல்லை இல்லை அதையும் பண்ணுறாங்க. அந்த துறையிலேருந்து தான் நான் வந்திருக்கேன். ஒரு புதுசாக வித்தியாசமாக, அதனால ரொம்ப காலத்துக்கு இது வர்றப்ப அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எக்ஸம்ஷன்னு சொல்லுவாங்க, விதி விலக்குன்னு சொல்லுவாங்க. விதி விலக்குங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விலக்கை வந்து நீங்கள் உதாரணமாக எடுத்துகிட்டு வாழ்க்கையை கொண்டு போகக்கூடாது, அது நீங்கள் அதுக்கு போக வேண்டாம். அப்போ செடிகளில் எது என்னங்க அது நடக்குது? செடிகள்லேயே அதுதானங்க இருக்குது. அப்போ அது அதுக்கு தெரியுது, அது முழுமை பெற்று இருக்குது, தெரியுது, இப்படி தான் நடக்கணும் அப்படி தான் நடக்கணும்னு தெரியுது. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி நம்மளுடைய மனசோ இல்லை நம்மளுடைய அடுத்த ஐந்தறிவு ஜீவனுக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு முழுமையில் வந்துடுது. ஆறாம் அறிவு நம்ம வந்து எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முழுமை இருக்கிறது கிடையாது. நம்ம கூட சேர்ந்து ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் கேட்கலாம், ஆடு மாடுக்கெல்லாம் யாராவது சொல்லிக் கொடுக்குறாங்களா? இல்லை. ஆடு மாடு ஏதாவது ஃபோனை பார்த்தோ இல்லை வந்து www அப்படின்னு ஏதாவது பார்த்தோ ஏதாவது நடக்குதுங்களா? ஏதாவது வேலை நடக்குதுங்களா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒன்று இதுவாகுதா? அது வந்து இயற்கை கூட இயற்கையாக அவங்களுடைய வாழ்வியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே மாறாமல் அப்படியே போயிட்டுருக்கு. நம்ம வாழ்வியலை மாற்றி பணம்னு அதுகளுக்கு பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியமே இல்லை. பணம் சம்பாதிச்சு வச்சுருக்காங்களா? நம்ம பணம் சம்பாதிக்கணும். அப்போ இதெல்லாம் போகும்பொழுது நம்மளுடைய அடுத்த தலைக்கட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதானே. பொருளோ பொண்ணோ இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுகளுக்கெல்லாம் இந்த செடி கொடிகளுக்கெல்லாம் பொருள் பொண்ணெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா மழை வரணும், சரியான நேரத்துக்கு அது முளைக்கும். எல்லாமே எல்லா நேரத்துக்கும் முளைக்காது. ஒரு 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 உதாரணம் சொல்கிறோன்னு வைங்களேன், பாருங்கள், இது வந்து மூக்கரட்டைக்கீரை, சரிங்களா? இந்த மூக்கரட்டைக்கீரை விதை விழுந்துருச்சு அப்படின்னா எல்லா சமயமும் இந்த விதை முளைக்குமா அப்படின்னா ரொம்ப வாய்ப்பு கம்மி. சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சரியா இந்த அறிவு அது யார் கொடுத்தா?
அதனுடைய ஜெனட்டிக்லேயே அது இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்மளுடைய ஜெனட்டிக்லேயே அது இருக்குது. அதை வெளியில் வர்றதுக்கு இல்லாமல் வெளியில் எல்லாமே செயலியாக வந்து நான் அதுதான் ஒரு இயல்பு. அது அதனுடைய இயல்புல இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நடக்கும். நம்மளுடைய இயல்புல இல்லை, அதுதான் காரணம். அது அடுத்தவர்களை பார்த்து அடுத்தவர்களுக்காகவே இந்த செடி வந்து அந்த செடி நல்லா வளர்ந்துருச்சு நான் வளரலன்னா அது நினைக்கவே நினைக்காது. ஆனால் நம்ம அப்படி இல்லையே, அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்களை பார்த்துல நம்ம அது மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறோம். அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அடுத்தவங்களையும் நம்மளையும் ஒப்பிடுறது தானே. அது உங்கள்கிட்ட வந்து சொல்லிச்சான்னு கேட்குறீங்களா? சொல்லுதோ இல்லையோ, போட்டி அது எல்லாமே ஒரே மாதிரி தான் நடக்குது. தண்ணி எல்லாம் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான். நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னா வெற்றிடம், தயவு செய்து வெற்றிடம் வேண்டாம். மிகப்பெரிய ஒரு உலகம். அப்போது இந்த பாலியல் கல்வியை தயவு செய்து பெற்றோர்களாகிய நாம் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்தந்த வயதிற்கு தகுந்தாற்போல் அது அந்த அந்த மனசு எதை ஏற்றுக்குமோ அந்த பக்குவத்துக்கு தகுந்தாற்போல் சொல்லி கொடுத்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படிங்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில அவங்க மகிழ்ச்சின்றது ஒரு விஷயம் வரும். எல்லா இனிப்பும் வந்து நம்ம ஒரு சிறை இதில் சொல்கிற மாதிரி தான். மன்னா ஒரு சிவாஜி படம் தான் நினைக்கிறேன். இது பால்கோவா, இது லட்டு, இது வந்து மைசூர்பா, இது எல்லாமே இனிப்பு தானே, வேற வேற உருவத்தில் இருக்குது, எல்லாமே இனிப்பு தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இதையெல்லாம் வரும்பொழுது அந்த புரிதலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி, இந்த மகிழ்ச்சியில தன்னிறைவு ஆயிட்டோம் அப்படின்னா இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு அழுத்தம் உள்ள வராது, ரொம்ப மகிழ்ச்சியாக வாழுவோம். சரிங்களா? நிறையா பற்றி பேசணும், ஆனால் போதும் இன்னைக்கு காணொலியில். ஏன் நான் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்தந்த பெற்றோர்கள் திருப்பி திருப்பி நான் இதை சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பிள்ளை என்ன வயதில் இருக்கிறார்களோ அந்த வயதிற்கு தகுந்தாற்போல் நீங்கள் அவர்களை பாலியல் கல்வியில் வழி நடத்துங்கள். வழி நடத்தினால் அவர்களது வாழ்க்கையில் தேவையான கல்வி தேவையான நேரத்திற்கு அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தானங்க வாழ்கிறோம். சரிங்களா? அதை பண்ணுங்க, மகிழ்ச்சியாக இருப்போம். அடுத்த காணொலியில பார்க்கலாங்களா? நன்றி.